மாட்டாங்க.
கொஞ்சம் கொஞ்சம் ஒரு நிமிஷம்.
எது கேட்டாலுமே பதில் எதுவுமே பேச மாட்டாங்க. நானும் இப்போ 5 வருஷமா நானும் பொறுத்து போயிட்டு இருக்கிறேன். கிளார்க் வந்து கோமதிங்கிறாங்க. ஆனா தெருவிளக்குக்கு வந்து நான் 4 மாசமா சொல்லிட்டேன். எனக்கு 3 வருஷமா தெருவிளக்கே போடல.
எந்த ஊரு?
சாக்கடை ஒன்று கட்டி தந்தாங்க.
குலையங்கரிசல்.
இந்த வெள்ள நிவாரத்துல கெட்டி மறுநாளே உளுந்துருச்சு அந்த இது. ஆனா என் வார்டுக்குன்னு எதுவுமே அவங்க செய்யவே இல்லை.
உங்களுக்கு வீடு எதுக்கு ஆர்டர் கொடுத்துட்டாங்களா இல்லையா?
எனக்கு ஆர்டர் தந்ததை தான் நிப்பாட்டி வச்சிருக்காங்க அப்பல.
காரணம்
ஆர்டர் காப்பி தந்தது தான் வீடு கட்டியிருப்போமே, கையில தரல.
இல்லை, எதுக்காக நிப்பாட்டி வச்சுருக்காங்க?
துட்டுக்காக தானே.
யார் கேட்குறது? யார்?
கிளார்க்கும் பஞ்சாயத்து தலைவரும் ஆளுக்கு 10 10 ரூபா.
எவ்வளோ கேட்காங்க? ஆ, உங்களுக்கு மட்டும்தான் கொடுக்கலையா?
எனக்கும் இவங்களுக்கு மட்டும்தான் வரல சார்.
ஆ,
மற்றவங்களுக்கு 12 வயதுக்கு வந்ததுல 2 பேருக்கும் தரல.
ரெண்டு பேருமே பணம் கொடுத்தா தான் தருவாங்களா?
ஆமா
மையம் கேட்குறேன் சார்.
கேட்குறது பஞ்சாயத்து தலைவரும் இதுமா?
வருது. ஆனா கிளார்க்கிட்ட போய் கேட்டால் பஞ்சாயத்து தலைவர்கிட்ட கேளுங்க, பஞ்சாயத்து தலைவர்கிட்ட கேட்டால் கிளார்க்கு கேளுங்க. அதுக்கு இப்போ வெள்ள நிவாரத்தில் வந்து என் வீடு இடிஞ்சு விழுந்ததுனால எனக்கு 10,000 ரூபா செக்கு கொடுத்தாங்க. செக்கும் பாஸ் ஆகி நான் எடுத்துட்டேன். இப்போ வீடு வந்தது எனக்கு வீடு தரமுன்னு நீங்கள் ஆளுக்கு 10,000 ரூபா தந்தால் தான் நாங்கள் வீடு தருவோம்னு நிப்பாட்டி வச்சிருக்காப்புல. எங்கே கேட்டாலும் உங்களுக்கு வீடு இருக்குது, கொடுக்க முடியாது, எங்கே வேணால் அலாயிட்டோம், நான் கொடுக்கவே மாட்டேன் அப்படின்னு தலைகீழ நிற்காப்புல கிளார்க்கு கோமதி அவர்கள்.
எதனால்?
அது துட்டுக்காக என்ன 10,000 ரூபா.
உங்கள் பேர்?
ஐயங்கனியா?
கோமதி அவர்கள்.
உங்கள் பேர்?
என் பேர் ஐயங்கனி.
ரெண்டு.